ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை பற்றி உலகத்துக்கே சொல்கிற ஒரே டாக்குமெண்ட் அது எப்படி வேலை செய்யுது தெரியுமா? உங்கள் கையில் இருக்கிற இந்த புக் ஏன் உலகமே அதை மதிக்குது தெரியுமா? பாஸ்போர்ட். அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். கடவுச்சீட்டு, அதாவது பாஸ்போர்ட் அப்படின்னா என்ன? பாஸ்போர்ட்டுங்கிறது ஒரு நாட்டின் அரசு உங்களை அந்த நாட்டோட குடிமகன் அப்படின்னு உறுதி செஞ்சு வெளிநாடு செல்ல அனுமதிக்கும் ஒரு அதிகாரப்பூர்வமான ஆவணம். பாஸ்போர்ட்டில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? அதில் உங்களோட பெயர், உங்களோட ஃபோட்டோ, பிறந்த தேதி, உங்களோட சிட்டிசன்ஷிப், பாஸ்போர்ட் நம்பர், அங்கே போயிட்டு வர காலம், உங்களுடைய சைன் எல்லாமே அதில் இருக்கும். சரி, இந்த பாஸ்போர்ட் எப்படி வந்துச்சு, அதோட வரலாறு என்ன, அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? பாஸ்போர்ட்டுங்கிற சொல் பண்டைய ஐரோப்பாவில் இருந்து தான் வந்துச்சு. அதாவது பாஸ்னா கடந்து செல் அப்படின்னு அர்த்தம், போர்ட்டுனா கதவு இல்லைன்னா வாயில் அல்லது துறைமுகம் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு நாட்டோட கதவை கடக்க அனுமதி அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். பண்டைய காலங்கள்லேயே பயண அனுமதி இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கிற மாதிரி வடிவத்தில் பாஸ்போர்ட் இல்லைனாலும் பண்டைய பேரரசுகள் பயணத்துக்காக பாதுகாப்பான எழுத்து அனுமதி கடிதம் கொடுத்தாங்க. பின்னர் ஆயிரத்தி நானூறு காலங்கள்லேருந்து ஆயிரத்தி அறுநூறு காலகட்டத்தில் யூரோப்பில் சரியான பயண ஆவணங்கள் உருவாச்சு. அந்த காலத்தில் நாடு விட்டு நாடு போகணும் அப்படின்னா சேஃப் கண்டக்ட் லெட்டர் அப்படின்னு ஒன்று இருந்தது. இதுதான் நம்ம பாஸ்போர்ட்கான ஆரம்பமாக அமைஞ்சது. பின்னர் ஆயிரத்தி எட்நூறுகளில் புகைப்படம் இல்லாத காகித பாஸ்போர்ட் உருவாச்சு. அந்த கடிதத்தில் பெயர், உடல் விவரம், பிறந்த இடம் மட்டும் இருந்துச்சு, புகைப்படம் இல்லை. அதுக்கப்புறம் முதல்ல உலகப்போர் பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் தான் மாடர்ன் பாஸ்போர்ட் பிறந்துச்சு. ஏன்னா போர்க்காலத்தில் பாதுகாப்பு காரணமாக எல்லைகள் பாதுகாப்பு கடுமையாயிருச்சு. ஸோ அப்போவே பாஸ்போர்ட் கட்டாயமாக்குனாங்க. அப்போது அதில் ஃபோட்டோஸ் ஆட் பண்ணாங்க. ஒரு ஒரு நாடும் பாஸ்போர்ட்டில் ஸ்டாண்டர்டைஸ்டு ஃபார்மேட் கொண்டு வந்தாங்க. இதுதான் நம்ம மாடர்ன் பாஸ்போர்ட்க்கு அடிப்படையாக அமைஞ்சது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மெஷின் ரீடபிள் பாஸ்போர்ட் வந்துச்சு. ஏன்னா இந்த டைமில் விமான பயணங்கள் அதிகரித்த போது ஏர்போர்ட்டில் சரிபார்ப்பை வேகமாக்க எம்ஆர்செட் கோட் பாஸ்போர்ட் வச்சாங்க. பின்னர் ரெண்டாயிரம் ஆண்டுகளில் தான் இ பாஸ்போர்ட், அதாவது சிப் வச்சு வந்துச்சு. இப்போ பல நாடுகள் மைக்ரோ சிப், பயோமெட்ரிக் டேட்டா, அதாவது ஃபேஸ் ஸ்கேன், ஃபிங்கர் பிரிண்ட் இதெல்லாம் சேர்த்து வச்சுருக்காங்க. பாஸ்போர்ட் எதுக்காக பயன்படுத்தப்படுது அப்படின்னா, பாஸ்போர்ட் இல்லாமல் நீங்கள் வேறு எந்த நாட்டுக்குமே போக முடியாது. ஏர்போர்ட் எமிக்ரேஷனில் இதை தான் முதல்ல பார்க்குறாங்க. உலக நாடுகள் இதை வச்சு தான் நீங்கள் யார் அப்படின்னு உறுதி செய்கிறாங்க. விசா ஸ்டிக்கர் அண்ட் ஸ்டாம்ப் வந்து பாஸ்போர்ட்டில் தான் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா இந்தியன் எம்பசி, அதாவது இந்திய தூதரகம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா அந்த பாஸ்போர்ட் மூலமாக தான் உங்களை அடையாளம் கண்டுபிடிப்பாங்க. பாஸ்போர்ட் இல்லைன்னா நீங்கள் வெளிநாடு போக முடியாது.
சரி, ஒரு டைம் பாஸ்போர்ட் எடுத்துட்டா அதை லைஃப் லாங் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அப்படி முடியாது. பாஸ்போர்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தான் வந்து செல்லுபடியாகும். அதாவது பெரியவங்களுக்கு பத்து வருஷமும் குழந்தைகளுக்கு அஞ்சு வருஷம் தான் செல்லுபடியாகும். பாஸ்போர்ட் ஏன் இந்த வடிவத்தில் இருக்குன்னு தெரியுமா? அதாவது I C A O, அதாவது இன்டர்நேஷ்னல் சிவில் ஏவியேஷன் ஆர்கனைசேஷன், எல்லா நாடுகளுமே பாஸ்போர்ட் ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸில் தான் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணாங்க. அந்த ஸ்டாண்டர்ட் சைஸ் பார்த்திங்கன்னா பி செவன் சைஸ், அதாவது eighty eight mm by hundred and twenty five mm. சரி, இந்த சைஸ் சூஸ் பண்ணதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. அது என்னென்னா சுலபமாக ஸ்கேன் ஆகணும். ஏர்போர்ட் எமிக்ரேஷன் மிஷினில் இந்த சைஸ்க்கு பொருத்தமான டிசைன் தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பாஸ்போர்ட் வந்து பாக்கெட்டில் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும், ட்ராவல் பண்ணும்போது சேஃபாகவும் கேரி பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கணும்னு இந்த சைஸ் சூஸ் பண்ணாங்க. இன்டர்நேஷ்னல் யூனிஃபார்மிட்டி, அதாவது எல்லா நாடுகளும் ஒரே மாதிரி இருந்தால் கன்ஃபியூஷன் இல்லை, ஒரு செக்யூரிட்டி செக்கும் ஃபாஸ்ட்டாக இருக்கும்னு நினச்சாங்க. அதனால தான் நாம் எந்த நாட்டோட பாஸ்போர்ட் எடுத்தாலும் ஷேப்பும் சைஸும் ஒன்று தான். சரி, இந்தியா பாஸ்போர்ட்டில் ஏன் ரிபப்ளிக் ஆஃப் இந்தியான்னு இருக்குது தெரியுமா? ஏன்னா இந்தியா ஒரு ரிபப்ளிக்கான நாடு அப்படின்றதுக்கான அடையாளம் தான். ரிபப்ளிக்னா என்ன? நாட்டின் தலைவரை மக்கள் ஜனநாயக முறையில் தேர்வு செய்யறது. அதாவது ராஜா ராணி ஆட்சி இல்லை. அதாவது இந்தியா ஒரு குடியரசு. அதனால உலக நாடுகளுக்கு இதை தெளிவாக காட்ட ரிபப்ளிக் ஆஃப் இந்தியான்னு அஃபிஷியலாக மென்ஷன் பண்ணுறாங்க. பாஸ்போர்ட்ங்கிறது இன்டர்நேஷ்னல் லீகல் டாக்குமெண்ட். ஸோ அதனால ஒவ்வொரு நாடும் தன்னோட அஃபிஷியல் ஸ்டேட் ஐடென்டிட்டியை எழுதணும். இந்தியாவோட அஃபிஷியல் கான்ஸ்டியூஷனல் நேம் தான் Republic of India. ஸோ இது கம்பல்சரியாக பாஸ்போர்ட் ஃப்ரண்ட் கவரில் எழுதியிருக்கும். நீங்கள் வெளிநாட்டு ட்ராவல் பண்ணும்போது இந்த டாக்குமெண்ட்டை பார்த்த உடனே இந்த ஆள் ரிபப்ளிக் ஆஃப் இந்தியாவோட குடிமகன் அப்படின்னு லீகலாக ஐடென்டிஃபை பண்ணால் ஈஸியாக இருக்கும். இதில் இந்தியான்னு மட்டும் போதாதா, ரிபப்ளிக் ஆஃப் இந்தியான்னு வேணுமான்னு கேட்டால் வேணும். ஏன்னா இந்தியாங்கிறது ஒரு பொதுவான பேர். ஆனால் ரிபப்ளிக் ஆஃப் இந்தியானா அரசு அங்கீகாரம் பெற்ற அதிகாரப்பூர்வமான கான்ஸ்டியூஷனல் நேம். ஸோ அதனால தான் ரிபப்ளிக் ஆஃப் இந்தியான்னு பிரிண்ட் ஆயிருக்கு. பாஸ்போர்ட்டில் இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக நாடுகள்லேயே வேறு வேறு கலர் இருக்குது. உலக நாடுகளுக்கு ஏன் பாஸ்போர்ட் நிறம் வேறுபடுது தெரியுமா? ஏன்னா பாஸ்போர்ட் நிறங்களுக்கு பின்னாடி ஆழமான ரகசிய விளக்கமும் இருக்குது. உலகத்தில் இரநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்குது. ஒவ்வொரு நாடும் தங்களோட பாஸ்போர்ட் நிறத்தை கட்டாய விதிமுறையினால் இல்லை, தங்களோட சொந்த அரசியல், வரலாறு, மதம், பிராந்திய அமைப்பு, சர்வதேச உடன்படிக்கைகள் போன்றவற்றோட அடிப்படையில் தான் தேர்வு செய்கிறாங்க. இதில் தான் நிறத்தோட நக ரகசியமே இருக்குது. உலகளவில் பார்த்தீங்கன்னா நாலு நிறம் யூஸ் பண்ணுறாங்க. அது என்னென்னா நீலம், சிவப்பு, பச்சை, கருப்பு. ரெட் கலர் பாஸ்போர்ட், அதாவது சிவப்பு நிறம் பார்த்தீங்கன்னா அதிகாரம் அண்ட் அரசியல், அதை வந்து பவர் அண்ட் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிவப்பு நிறம் தான் உலகளவில் அதிகமாக யூஸ் பண்ணுற நிறம். இதை யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா Europe countries, Russia, Switzerland, Turkey.
இதுக்கு காரணம் என்னன்னா, சிவப்பு நிறம் அப்படின்னா அதிகாரம், அரசியல், வரலாறோட குறிக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. யூரோப் கண்ட்ரிஸ், அதாவது ஐரோப்பிய நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒரே சிவப்பு நிறம் பயன்படுத்த முடிவு செஞ்சாங்க. அதாவது ஒரே குழுன்ற யூனிட்டி லுக். ரெண்டாவது, கம்யூனிஸ்ட் நாடுகளும் சிவப்பு நிறத்தை தான் தேர்வு செஞ்சாங்க. அதாவது ரஷ்யா, சைனா, கென்யா போன்ற நாடுகளும். ஏன்னா சிவப்பு நிறம் அப்படின்னா கம்யூனிஸ்டோட வரலாறு தொடர்புடையதாக இருக்கிறதுனால. யூகே பார்த்தீங்கன்னா முதல்ல சிவப்பு நிறம் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அப்புறம் பிரிட்டிஷ் எக்ஸிட்க்கு அப்புறம், அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ப்ளூ கலருக்கு மாற்றிட்டாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தனி அடையாளம் வேணுங்கிற ஒரே அரசியல் காரணம் தான். ரெண்டாவது blue colour passport, new world identity. அதாவது சிவப்பு நிறம்க்கு அடுத்தது அதிகமாக யூஸ் பண்ணுற கலர் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் தான். இதை யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா America, India, Canada, Australia, Brazil, Argentina. சரி, இது இதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கலாம். நீலம் அப்படின்னாலே கடல், சுதந்திரம், அமைதியை குறிக்குது. புது உலக நாடுகள், அதாவது அமெரிக்கா கான்டினென்ட்ஸ் தங்களோட அடையாளமாக இந்த ப்ளூ கலரை சூஸ் பண்ணுனாங்க. இந்த நாடுகளோட கடல் வழி வர்த்தகம் அதிகம். இதனால இந்த நீல நிறத்தோட மேரிடைம் பார்த்தீங்கன்னா அடையாளமாக பார்க்குறாங்க. இந்தியா ஏன் நீல நிறத்தை சூஸ் பண்ணாங்க தெரியுமா? பாஸ்போர்ட் ரீடபிலிட்டிக்கு ப்ளூ கலர் தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறாங்க. அண்ட் அத்தாரிட்டி டாக்குமெண்ட்ஸ்க்கு சிம்பிள் அண்ட் ப்ரொஃபஷனல் லுக் தர்றதுனாலையும் ப்ளூ கலர் சூஸ் பண்ணாங்க. Third one green colour, region and regional ஐடென்டிட்டிக்காக, அதாவது மத சார்பான நிறம். க்ரீன் கலர் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னா Saudi Arabia, Pakistan, Morocco, Nigeria and Qatar. ஏன் இவங்க க்ரீன் கலர் சூஸ் பண்ணுறாங்கன்னா இந்த முஸ்லீம் நாடுகள் இஸ்லாமில் பச்சை நிறத்தை புனிதமான நிறமாக நினைக்கிறாங்க. அதனால தான். ஈகோவாஸ்னு சொல்கிற Economic Community of West African States எல்லாமே க்ரீன் கலர் தான் சூஸ் பண்ணுறாங்க. அண்ட் இன்னொரு காரணம் என்னென்னா பச்சை நிறம் அப்படின்னாலே இயற்கை, வளர்ச்சி, அமைதி. ஸோ ஆப்பிரிக்க நாடுகளோட கொடியில் இந்த பச்சை நிறம் கண்டிப்பாக இருக்கும். ஃபைனலி நாலாவது கருப்பு நிறம், அதாவது லக்ஸரி அண்ட் அத்தாரிட்டியாக கருதுறாங்க. இந்த பிளாக் கலர் பாஸ்போர்ட் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தா New Zealand, Zambia, Georgia and few countries. இவங்க என்ன காரணமாக சொல்கிறாங்கன்னா பிளாக் கலர் பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே ரேர் கலர். இந்த பிளாக் கலர் பாஸ்போர்ட்க்கு premium, classy and strong look கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அண்ட் சேஃப்டி ஸ்கேனிங்க்கும் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. And finally European countries red colour choose பண்ணுறாங்க. அதை வந்து யூனிட்டி அண்ட் பவராக நினைக்கிறாங்க. Muslim nations green colour use பண்ணுறாங்க, ஏன்னா ரிலீஜியன் சம்மந்தப்பட்டதுனால. நியூ வேர்ல்டு நேஷன்ஸ் எல்லாம் ப்ளூ யூஸ் பண்ணுறாங்க, ஃப்ரீடம் அது கருதுறாங்க. ரேர் ஐடென்டிட்டி நேஷன்ஸ் பார்த்திங்கன்னா பிளாக், அதை வந்து ப்ரெஸ்டீஜாக பார்க்குறாங்க. ஸோ பாஸ்போர்ட் கலருங்கிறது வெறும் டிசைன் இல்லை, அந்த நாட்டோட அடையாளம், வரலாறு, அரசியல் அமைப்பு, மத நம்பிக்கையோட சுருக்கம் தான். பாஸ்போர்ட்ஸ்க்கு இன்டர்நேஷ்னல் லா ஏதாவது இருக்குதான்னு பார்த்தா இல்லை. அதாவது ஐசிஏஓன்னு சொல்கிற இன்டர்நேஷ்னல் சிவில் ஏவியேஷன் ஆர்கனைசேஷன் எந்த கலருமே சொல்லலை. ஆனால் எழுத்தோட அளவு, லேஅவுட், மிஷின் ரீடபிள் கோட் மட்டும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. நிறம் மட்டும் முழுக்க முழுக்க அந்த நாட்டோட விருப்பம்தான்.
பாஸ்போர்ட்டோட அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஜென்ரலாக ஆர்டினரி பாஸ்போர்ட்ஸ் பார்த்திங்கன்னா ப்ளூ ஆர் க்ரீன் கலரில் தான் அதிகம். டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்ஸ் ஜென்ரலாக மெரூன், பிளாக், ரெட் கலரில் இருக்கும். Official passports dark blue or green கலரில் இருக்கும். இந்த ஸ்பெஷல் பாஸ்போர்ட்ஸ்க்கு கலர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பாஸ்போர்ட்ஸோட நெக்ஸ்ட்டு அடிஷ்னல் ஃபேக்ட்ஸ் பார்க்கலாம்னா, நியூசிலாந்து வந்து மேக்ஸிமம் பிளாக் கலர் தான் சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க நாட்டோட நேஷ்னல் ரக்பி டீமோட நேம் பார்த்திங்கன்னா ஆல் பிளாக்ஸ்ன்னு தான் வச்சுருக்காங்க. அண்ட் நேஷ்னல் ஆப்பர்ச்சுனிட்டியும் அதிகம். ஸோ பாஸ்போர்ட்ஸும் பிளாக் கலரில் வச்சுருக்காங்க. நேபாள் இப்போ நார்மல் பாஸ்போர்ட் ஷேப்க்கு ரெக் அதாவது ரெக்டாங்குலர் ஷேப்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் முன்னாடி சதுர வடிவம் ஸ்கொயர் ஷேப்பில் தான் வச்சுருந்தாங்க. ஸ்கொயர் ஷேப் யூஸ் பண்ண ஒரே நாடு பார்த்திங்கன்னா நேபாள் தான். இது வரைக்கும் பாஸ்போர்ட் கலரை அதிகமாக சேஞ்ச் பண்ணின நாடு யூகே. பிளாக் பாஸ்போர்ட் வச்சுருந்தாலே இமிக்ரேஷனில் அதிக கவனமாக இருப்பாங்க. ஏன்னா பிளாக்குங்கிறது பெருமையான நிறம். ஸோ செக்யூரிட்டி செக்லேயும் அட்டென்ஷன் அதிகமாக கொடுப்பாங்க. பாஸ்போர்ட் கலர்ஸ் வேணால் சிம்பிளாக இருக்கலாம், பட் அதோட மீனிங் பார்த்திங்கன்னா மேசிவாக இருக்கும். இது வரைக்கும் வேர்ல்டு லெவல் பாஸ்போர்ட் கலர் பார்த்தோம். இப்போது இந்தியாவில் இருக்க பாஸ்போர்ட் கலர்ஸ் பார்க்கலாம். இந்தியாவில் உங்கள் பாஸ்போர்ட் கலர் உங்கள் ஸ்டேட்டஸை சொல்கிறதுன்னு தெரியுமா? சரி வாங்க, அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். இந்தியாவில் மொத்தம் மூணு கலர் பாஸ்போர்ட் இருக்குது. ஒன்று ப்ளூ, ஒன்று வெள்ளை, மூணாவது மெரூன். ப்ளூ கலர் அதாவது நீல கலர் பார்த்திங்கன்னா ஆர்டினரி பாஸ்போர்ட், அதாவது இது நம்மளை மாதிரி ஜென்ரல் சிட்டிசன் எல்லாருக்குமே கொடுக்குறது. இந்தியாவில் இது வெரி காமன் கலர் தான். இதில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று ஈஸியாக, இன்னொன்று இசிஎன்ஆர். ஈசிஆர் அம் அப்படின்னா emigration clearance required, and E C N R அப்படின்னா இமிக்ரேஷன் கிளியரன்ஸ் not required. இதுதான் ரெண்டு டைப். நெக்ஸ்ட்டு வெள்ளை அதாவது ஒயிட் கலர் பாஸ்போர்ட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு அஃபிஷியல் பாஸ்போர்ட்னு சொல்லலாம். ஏன்னா இது இந்திய அரசோட அதிகாரப்பூர்வ பணிக்காக, அதாவது அஃபிஷியல் ஒர்க் ஆஃப் இந்தியன் கவர்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுவாங்க. பொதுவாக இது ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் அல்லது அரசு பணி காரணமாக வெளிநாடு செல்கிற அதிகாரிகளுக்கு இது கொடுப்பாங்க. மூணாவது மெரூன் கலர், இது வந்து டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட். இது இந்திய தூதர்கள், ஹை லெவல் கவர்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், கவர்மெண்ட்டோட டிப்ளமேட்டிக் ரேங்க் பர்சன்ஸ்க்கு மட்டும் இது கொடுப்பாங்க. இந்த பாஸ்போர்ட்க்கு கூட பல நாடுகளில் விசா ஆஃபர்ஸும் இருக்குது. இப்போ இந்திய பாஸ்போர்ட்க்கு மூணு நிறம்னு தெரிஞ்சுதா? நீலம் நம்ம மாதிரி சாதாரண குடிமக்களுக்கு, வெள்ளை அரசு அதிகாரிகளுக்கு, மெரூன் கலர் இந்திய தூதர்களுக்கு. உலகளவில் பாஸ்போர்ட் ஒவ்வொரு நிறத்துக்கு பின்னாடியும் ஒரு நாட்டோட வாழ்க்கை கதை இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற பாஸ்போர்ட்க்கு நிறம் மட்டும் இல்லை, அது நம்மளோட ஸ்டேட்டஸ் கோட். பாஸ்போர்ட்ங்கிறது ஜஸ்ட் புக் மட்டும் இல்லை, அது உங்கள் ட்ராவல் லைஃபோட master key. Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய தகவலோடு பார்க்கலாம்.